ஓம் நமோ நாராயணாய. இன்று மணவாள மாமுனிகள் அவங்களோட திருநட்சத்திரம், அதாவது பிறந்த நாள். மணவாள மாமுனிகளின் திருநட்சத்திரம் வந்துங்க ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுதுங்க. இவர் வந்து கிபி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணாவது ஆண்டு வரை வாழ்ந்த வைணவ ஆச்சாரியரில் ஒருவருங்க. இவர் மிக முக்கியமான ஒரு ஆச்சாரியராக கருதப்படுறாருங்க. நாதமுனிகள் தொடங்கின வைணவ ஆச்சாரிய குரு பரம்பரையில் இவர் தான் இறுதியான ஆச்சாரியராக இருக்கிறாருங்க. இவர் வந்து திருவாய்மொழிக்கு உரை எழுதியிருக்கிறாரு. இவருடைய வாலி திருநாமத்தை இன்னைக்கு நாம பார்ப்போம். இப்புவியில் அரங்கேசர்க்கு ஈடளித்தான் வாழியே, எழில் திருவாய்மொழிப்பிள்ளை இணை அடியோன் வாழியே, ஐப்பசியில் திருமூலத் தவதரித்தான் வாழியே, அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்றும் வாழியே, எப்புவியும் ஸ்ரீசைலம் ஏத்த வந்தோன் வாழியே, ஏராரும் எதிராசர் என உதித்தான் வாழியே, முப்புரி நூல் மணி வடமும் முக்கோள் தரித்தான் வாழியே, மூதறிய மணவாள மாமுனிவன் வாழியே. மேலும் நம்மளுடைய வாலி திருநாமத்தில் மணவாள மாமுனிகளுக்கு மிகுந்த ஏற்றம் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்ப்போம். வாலி திருவாய்மொழி பிள்ளை மா தகவால் வாழு மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய்மொழி பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர் செய்யதாமரை தாளினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் புரிநூலும் வாழியே, சுந்தர திருத்தோளினை வாழியே, கையுமேந்திய முக்கோளும் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே, பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ்வாழி வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னுமோர் நூற்றாண்டிரும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய மணவாள மாமுனிகள் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரமாக சொல்கிறாங்க. இந்த மணவாள மாமுனிகளுடைய திருநட்சத்திரத்தில் அவருடைய அருளை நம்ம பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.